Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ராகுல் காந்தி சொன்னார், நீட் is a rubbish என்று. அதற்கு உடனே சரியான சாட்டையடி பதில் கொடுத்தார் தர்மேந்திர பிரதான் என்று கல்வி அமைச்சர். இதை தாங்கள் தானே கொண்டு வந்தார்கள். மிடில் கிளாஸ் மத்திய வர்க்கத்தினருக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மாபெரும் உதவியை நரேந்திர modi செய்ய இருக்கிறார். எந்த ரூபத்தில் செய்கிறார் என்பதை. ஆக மொத்தம் இந்து முஸ்லீம் என்ற வேறுபாடுகளையும் பாகுபாடுகளையும் mamata banerjee வளர்த்து விடுகிறாரோ என்ற சந்தேகமும் வருகிறது. ராகுல் காந்திக்கு ஏதோ தான் பிரதமர் ஆகிவிட்டதாகவும் திமுகவினுடைய ஷர்ட் பையில் இருப்பதுதான் காங்கிரஸ், அந்த காங்கிரஸை ஒரு கிள்ளி எறிந்து விட்டால் காங்கிரஸ் தமிழகத்தில் காணாமல் போய்விடும். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை இந்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்துவிட்டதோ என்று தோன்றுகிறது. இது காங்கிரஸிலிருந்து முரண்பாடாக இருக்கிறது. காங்கிரஸில் இருப்பவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் ராமர் is a myth. தமிழ்நாட்டில் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய புலனாய்வுத்துறை என்ன கண்டுபிடித்திருக்கிறது என்றால், நாற்பது அல்லது ஐம்பது போராளிகள் தீவிரவாதிகள் தமிழகத்தில் நுழைந்து விட்டார்கள் பாகிஸ்தானிலிருந்து, இலங்கையிலிருந்து.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, சௌக்கியமா இருக்கேம்மா.
சார், உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போது சொன்னீங்க, பார்லிமெண்ட்ல இருந்ததா சொன்னீங்க. நாளைக்கு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க. இன்னைக்கு எக்கனாமிக் சர்வே அப்படின்றது ரிலீஸ் ஆயிருக்கும் இல்லையா சார்?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
பார்லிமெண்ட்ல என்னெல்லாம் ஆ.
இன்று இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு குறிப்பு என்ன என்று கேட்டால், திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு ஜூன் காலை பதினோரு மணிக்கு பாராளுமன்றம் கூடியது. எப்பவுமே பாராளுமன்றம் பதினோரு மணிக்கு கூடும். பதினொன்று முதல் பன்னிரண்டு வரை கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்தில் தமிழகத்தில் இருந்து மூன்று நான்கு எம்பிக்கள் நீட்டை பற்றி கேட்டார்கள். அதற்கு சக்க பதிலடி கொடுத்தார் மத்திய கல்வித்துறை அமைச்சர். இதனிடையே ராகுல் காந்தி பேச ஆரம்பித்த பொழுது ராகுல் காந்தி சொன்னார், நீட் is a rubbish என்று. அதற்கு உடனே சரியான சாட்டையடி பதில் கொடுத்தார் தர்மேந்திர பிரதான் என்று கல்வி அமைச்சர். இதை தாங்கள் தானே கொண்டு வந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காந்தி செல்வன் என்ற துணை அமைச்சர் தானே இதை முன்மொழிந்தார். ஆக மொத்தம் திமுக கொண்டு வந்த பில்லு ரப்பிஷ் என்று சொல்லுவதா என்றெல்லாம் பாராளுமன்றத்தில் சூடான விவாதம் நடந்தது. அது இருப்பினும் கேள்வி நேரம் முடிந்தவுடன் எக்கனாமிக் சர்வேயை நிர்மலா சீதாராமன் சமர்ப்பித்தார் லோக்சபாவிற்கு. உடனே ராஜ்யசபாவிற்கு சென்று அங்கேயும் சமர்ப்பித்தார். இந்த பின்னணியில் பார்த்தால் பொருளாதாரம் இந்தியாவில் சீராக இருக்கிறது, சீராக இருக்கிறது. அடுத்த ஐந்து வருடங்களில் இந்தியா முதல் இடத்தை பெறும் உலக பொருளாதார திட்டத்தில் என்று இந்த ஐஎம்எஃப் அறிக்கையும் வேர்ல்ட் பேங்க் அறிக்கையெல்லாம் மேற்கோள் காட்டினார்கள். ஐநூத்தி நாற்பது பக்கம் இருக்கக்கூடிய அந்த எக்கனாமிக் சர்வே அந்த புத்தகத்தை இனிதான் படிக்க வேண்டும். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷன், பணவீக்கம் குறைந்திருக்கிறது. ரிசர்வ் பேங்கிலிருந்து எப்படி நாங்கள் கடன் வாங்குவதை மாநில அரசாங்கத்திற்கு உதவி செய்கிறோம் என்றெல்லாம் குறிக்கோள் காட்டியிருக்கிறார்கள். அதை படித்த பிறகு அடுத்த வீடியோவில் சில பொருளாதார நிபுணர்களுடன் தமிழ் பேசா பேசு தமிழா பேசினுடைய நேயர்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் அடுத்த வீடியோவில். இன்று அரசியல் பேசலாம்.
நாளைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க. எல்லார்கிட்டயுமே இருக்க ஒரு கேள்வி என்னன்னா வந்து மிடில் கிளாஸ் மக்களுக்கு பிரத்யேகமா ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் டாக்ஸ் ஸ்லாப் இருக்கு இல்லையா சார்? இன்கம் டாக்ஸ் ஸ்லாப் அது வந்து அதிகரிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அத பத்தி ஏதாவது ஸ்கூப் இருக்குமா சார்?
ஸ்கூப் என்ன என்று கேட்டால் கங்கா, ஒரே ஒன்று, முதல் முறையாக இந்திய நிதிநிலை அறிக்கையை பற்றி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சொல்லிவிட்டார்கள், நடுத்தர மக்களுக்கு அதிகமான நன்மைகள் தரக்கூடியது இந்த பட்ஜெட் என்று. நாடாளுமன்றத்தில் கூட்டுத்தொடர் இருக்கும் பொழுது எம்பிக்களிடையே பேசிய திரௌபதி முர்மு, இந்த வருடம் நன்றாக பயிர்கள் வளைவதனால், மழைகளும் வளைவதனால், பொருளாதார வீக்கம் இல்லை என்பதனாலும் இந்த பொருள் இந்த ஃபுட் இன்ஃபிளேஷன் இன்ஃபிளேஷன் எதுவுமே இல்லை என்று சொன்ன பிறகு பட்ஜெட்டும் சூசகமாக இருக்கும் என்று சொன்னதன் மூலமாக நாளை வரக்கூடிய பட்ஜெட்டில் ஒரு விதமான திருப்பம் என்ன என்று கேட்டால், ஏழை எளியவர்களுக்கு இது ஒரு சாதகமான பட்ஜெட்டாக இருக்கும். இரண்டாவது, எழுபது வயது மேலா இருக்கிற இன்க்ளூடிங் my self, அவர்களுக்கெல்லாம் சோசியல் கேரண்டி தருவார்கள். தங்களுடைய பெற்றோர்களோ அது மூதாதைகளோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சோசியல் செக்யூரிட்டி பில் ஒன்று கொண்டு போறார் நரேந்திர modi. தான் சொன்ன கேரண்டியை நிலைநிறுத்துவேன் என்று தாங்கள் கூறியது மாதிரி மிடில் கிளாஸ் மத்திய வர்க்கத்தினருக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு மாபெரும் உதவியை நரேந்திர modi செய்ய இருக்கிறார். எந்த ரூபத்தில் செய்கிறார் என்பதை நாளை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதையும் தவிர நிர்மலா சீதாராமனுக்கு துணையாக இருந்தது டி வி சோமநாதன் என்று பேசக்கூடிய தமிழக ஐஏஎஸ் அதிகாரி. அவரும் இந்த நிதிநிலை அறிக்கைக்காக இரவு பகல் பாராமல், இரவு பகல் தூங்காமல், burning the midnight oil என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அது மாதிரி செய்தார் அந்த டி வி சோமநாதன். அவருக்கு உறுதுணையாக பற்பல அதிகாரிகள் இருந்தார்கள். பட்ஜெட் பிரிப்பரேஷன் என்பது மிக மிக ரகசியமாக வைக்கக்கூடிய ஒன்று. நிர்மலா சீதாராமனுக்கு எப்படி நரேந்திர modi யிடம் அவ்வளவு அருகாமை இருந்தும் அவருக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, நரேந்திர modi க்கு நிர்மலா சீதாராமன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையினால்தான் ஏழாவது முறையாக தொடர்ந்து நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்துக் கொண்டு வருகிறார் நிர்மலா சீதாராமன். நாளை பொதுமக்களுக்கு அதிகமாக இருக்கும் ஜிஎஸ்டி வரி சுமை குறையும். தாங்கள் கேட்ட மாதிரி அந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் எல்லாம் ஒரு சீரமைப்பு செய்வார்கள் என்றுதான் நம்பிக்கை இருக்கிறது. எது இருப்பினும் பட்ஜெட் ரகசியமாக இருப்பதனால் அது பற்றி நாம் யூகிக்கலாமே தவிர அதில் இருக்கக்கூடிய சாராம்சங்களை யாருக்கும் தெரிய முடியாது. அவ்வளவு சீக்கிரசியாக மெயின்டைன் பண்ணுவாங்க அந்த பட்ஜெட்.
எதிர்க்கட்சி வந்து எப்பவுமே வந்து அரசியல் சாசனத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ கேரளால சமீபத்துல வெளியுறவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செயலாளர் நியமிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம mamata banerjee அவர்கள் அ பங்களாதேஷ்ல இருந்து அகதிகள் யார் வந்தாலும் நாங்க ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு மாநில வரம்புக்கு மீறி ஒரு விஷயமா தானே சார் இருக்கு. இத வந்து பாஜக எப்படி எதிர்கொள்வாங்க?
மாநில கண்டிப்பாக இதெல்லாம் பாஜக நிராகரித்துவிடும். எப்படி அயலுறவுத்துறை அமைச்சகத்தை பினராயி விஜயன் ஏற்றுக்கொண்டாரோ தெரியவில்லை. அவருக்கு ஒரு துடிப்பு என்ன என்று கேட்டால், கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவிலிருந்து காணாமல் போய்விட்டது, அங்கு பலத்த பலத்த தோல்வி அடைந்ததனால் பினராயி விஜயனுக்கு இது மாதிரியான யுக்திகளை யார் சொல்லிக் கொடுக்கிறார்களோ தெரியவில்லை. அது மத்திய அரசாங்கம் நிராகரிக்கப்படும் ஒன்று. இரண்டு, தாங்கள் கூறியது மாதிரி mamata banerjee எப்படி சரணாகதி அடையவர்களுக்கு பங்களாதேஷிலிருந்து வந்தால் நான் குடியுரிமை தருகிறேன் சொல்ற சொல்வது எப்படி இவரால் முடியும்? சிஏஏ சட்டத்தை, சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதை வந்து எதிர்க்கக்கூடிய mamata banerjee இவர் எப்படி வேண்டுமென்றே செய்கிறார்கள்? ஆக மொத்தம் இந்து முஸ்லீம் என்ற வேறுபாடுகளையும் பாகுபாடுகளையும் mamata banerjee வளர்த்து விடுகிறாரோ என்ற சந்தேகமும் வருகிறது. குறிப்பாக mamata banerjee முஸ்லிம் வாக்குகளை நாற்பது பர்சன்ட் வச்சிருக்காங்க மேற்கு வங்காளத்தில். அதனால்தான் நம்ம அப்படி ஜெயிக்குது. மீதி இருக்கக்கூடிய அறுபது பர்சன்ட் வாக்காளர்கள் இந்துக்களாக இருந்தாலும் இந்துக்களுடைய பிளவு இருப்பதனால் mamata banerjee மீண்டும் மீண்டும் ஜெயித்து வருகிறார். பார்க்க வேண்டுமென்றே முஸ்லிம்காரர்களை வளர்த்து விடுவதற்காகத்தான் mamata banerjee இப்படி செய்கிறார்கள் என்று பாஜக குற்றம் சாட்டுவதும் நியாயமாகத்தான் படுகிறது சில அரசியல் வர்ணனையாளர்களுக்கு.
அவங்க இந்த விஷயத்த சொல்லும்போது அந்த மேடையில வந்து அகிலேஷ் யாதவ் அவர்களும் இருக்காங்க. அவரையும் சேர்த்து வச்சுட்டு தான் சொல்றாங்க. அது வந்து உத்தரப்பிரதேஷ் இடைத்தேர்தலை எதிரொலிக்குமா சார்? ஆல்ரெடி அஞ்சு சீட்டு எஸ்பி கிட்ட தான் இருந்திருக்கு.
இருந்திருக்கு. இந்த வாட்டி உத்தரப்பிரதேச தேர்தல் என்பது மிக மிக துல்லியமாக நுண்ணுமாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். காரணம், யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆதிக்கம் பத்து எம்பிக்கள் எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் எம்பிக்கள் ஆகிவிட்டார்கள். அதனால் தான் அந்த ராஜினாமா செய்ய வேண்டி வந்தது எம்பிக்களுக்கு தங்களுடைய எம்எல்ஏ சீட்டுகளை. அந்த எம்எல்ஏ சீட்டுகளை ஐந்து இடங்களில் அகிலேஷ் யாதவ், ஐந்து இடத்தில் பாஜகவும் இருக்கிறது. கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாஜக மும்முரமாக செய்து ஏழு எட்டுகளை எட்டு இடங்களை பிடித்துவிடும். செப்டம்பர் செப்டம்பர் முதல் வாரத்தில் இந்த தேர்தல் நடக்க இருக்கிறது. எது இருப்பினும் தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி அகிலேஷ் யாதவ் மம்தா பானர்ஜியும் மேற்கு வங்காளத்தில் கர்ஜனை செய்தார்களே, அந்த இந்தி கூட்டணி என்ற முகப்பில் அந்த போர்வையில் ஏன் ராகுல் காந்தியை அழைக்கவில்லை, ராகுல் காந்தி ஏன் ஓடி ஓடுகிறார் என்றெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர் மேற்கு வங்காளத்தில் கேட்கிறார்கள். இந்தி கூட்டணி உடைந்து சிதைந்து விட்டது. கர்நாடகாவில் இந்த அரசாங்கம் இருந்தாலும், காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலும், அண்டை மாநிலமான கேரளாவில் இந்தி கூட்டணி உடைந்திருக்கிறது. தமிழகத்திலேயே பாருங்க, இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கார்த்தி சிதம்பரம் கூட பேச ஆரம்பித்து விட்டார் சமீப காலமாக. இது எதை குறிக்கிறது?
ஆமா சார்.
இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய பிளவுகளைத்தான் குறிக்கிறது என்று தாராளமாக பேச முடியும்.
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து ஸ்டேட் கேபினெட்ல காங்கிரஸ் வந்து இடம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அ ஜெயிக்கிற குதிரை மேலேயே சவாரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் பின்னாடி இருக்க கா- பின்னணி என்ன சார்?
ராகுல் காந்தியினுடைய தூண்டுதல் தான் காரணம். ராகுல் காந்தி தான் அதை பேச வைக்கிறார். ராகுல் காந்திக்கு ஏதோ தான் பிரதமர் ஆகிவிட்டதாகவும் திமுகவினுடைய ஷர்ட் பையில் இருப்பதுதான் காங்கிரஸ். அந்த காங்கிரஸை ஒரு கிள்ளி எறிந்து விட்டால் காங்கிரஸ் தமிழகத்தில் காணாமல் போய்விடும். தமிழகத்தில் காங்கிரஸ் என்பது உடைந்து மரணமடைந்த கட்சி. திமுகவினுடைய தயவினால் திமுகவினுடைய தோளில் பிரயாணம் செய்யக்கூடிய கட்சி இப்படி பேசுகிறது. மழைக்காலத்தில் கங்கா சில பூச்சி புழுகள் எல்லாம் வரும். ஒரு மண்புழு மழை மழையிலிருந்து தலையை தூக்கும், தனக்குத்தானே நாகப்பாம்பு என்று நினைத்துக் கொள்ளும்.
ம்.
ஆனால் ஒரு நிமிடத்தில் ஒரு குருவியோ புறாவோ வந்து அது கடித்து கொண்டு பிடிபடும். அதே மாதிரி தமிழகத்தில் மண்புழுவிற்கு ஏற்றதாகத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. அதை திமுக நன்றாக பயன்படுத்திக் கொள்வார்கள். திமுக காங்கிரஸ் பிளவு என்பது கூடிய விரைவில் வரக்கூடியதாகத்தான் நான் இதிலிருந்து கூர்ந்து கவனிக்கிறேன்.
அதற்கு அடுத்து உத்தரப்பிரதேச பத்தி பார்த்துட்டு இருந்தோம். கன்வர் யாத்திரை பாதையில வந்து கடைகளுக்கு இருக்கிற நேம் போர்டு வந்து அந்த உரிமையாளர்களோட பேரும் பணியாளர்களோட பேரும் தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதனோட பின்னணி அப்படிங்கிறது என்ன சார்? இன்ஃபேக்ட் பாஜகவோட கூட்டணியில இருக்க கட்சியான ஜேடியூ, ஆர்எல்டி அவங்களே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தானே?
ஜேடியு ஆர்எல்டி எதிர்ப்பு தெரிவித்த பொழுதிலும் இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் இந்த சட்டம் வந்தது.
ம்.
முலாயம் சிங் யாதவ் முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கு வரக்கூடிய இடத்தில் இந்துக்களுக்கு எதிராக சில இஸ்லாமிய அமைப்பினர் அங்கு மாமிசத்தை தந்து போடுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த ஆர்டரை யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசம் முழுவதும் பண்ணார். முசப்பூர் நகர் என்ற இடத்தில் இருந்தால் அந்த கன்வர் யாத்திரை, காவடி யாத்திரை வரும். தமிழகத்திலும் காவடி யாத்திரை வருகிறது. எவ்வளவு மரியாதையாக ஒழுக்கமாக சட்டத்திற்கு ஆட்பட்டு தோள்களில் இரண்டு பக்கத்திலும் தண்ணீரை சுமந்து கொண்டு போகக்கூடிய அந்த சா காவடி யாத்திரை என்பது மரியாதைக்குரிய தலித் மக்களால் அது உபயோகப்படுகிறது. வட இந்தியாவில் தலித் மக்கள் தான் உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், பீகார் போன்ற இடங்களிலிருந்து சாவன் மந்த் என்று கொன்றால் மழைக்கால கூட்டத்தொடரில் பௌர்ணமியிலிருந்து சிவராத்திரி வரையில் இது செல்லும். அந்த பதினைந்து நாட்களுக்கு யாரும் வெங்காயமோ பூண்டோ சாப்பிட மாட்டார்கள். அவ்வளவு ஸ்ரத்தையாக இருப்பார்கள், நிஷ்டையாக இருப்பார்கள். அதுதான் பின்னணி. எது இருப்பினும் கங்கா, நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் சுப்ரீம் கோர்ட் அதற்கு தடை விதித்ததாக நான் கேள்விப்படுகிறேன். எனக்கு எஸ் எம் எஸ் வந்திருக்கிறது. ஆக மொத்தம் அந்த பிரச்சனை முடிவடைந்து விட்டது. அடுத்த வருடம் பார்த்து கொள்ளலாம். இந்த வருடம் அந்த பிரச்சனையை சுப்ரீம் கோர்ட் மூடிவிட்டது.
அதுக்கடுத்து தமிழ்நாடு அரசியல் பார்க்க போனா, இங்க இருக்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட மாடலோட முன்னோடியே ராமர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ திமுக வந்து அடிபணிஞ்சிருச்சா சார் பாஜகவுக்கு?
இது வந்து பெரிய ஜோக்கு கங்கா. இதே ராமர் மாடலைத்தான் மு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது ராமர் என்ன இன்ஜினியரா என்றெல்லாம் கேட்டார். இதே கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் தான் விபூதி கொடுத்தால் தன் நெற்றியில் அற்றி கொடுத்துவதில்லை. இதே டி ஆர் பாலு மத்திய போக்குவரத்து அமைச்சராக இருந்த பொழுது, கப்பல் துறை அமைச்சராக இருந்த பொழுது, இதே டி ஆர் பாலு தான் பாம்பன் பாலத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாலத்திற்கு என்ன ராமர் இன்ஜினியரா, ராமர் வந்து ஒரு மாயை, ராமர் is a myth என்று சுப்ரீம் கோர்ட்டில் அபிடவிட் ஃபைல் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் திடீரென்று ஏன் இந்துத்துவாவை தழுங்குகிறது, இந்துத்துவாவை ஏன் அது நாடுகிறது என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை இந்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்துவிட்டதோ என்று தோன்றுகிறது. இது காங்கிரஸிலிருந்து முரண்பாடாக இருக்கிறது. காங்கிரஸில் இருப்பவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் ராமர் is a myth என்று. சனாதன தர்மத்தை பேசக்கூடிய மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக சொன்னாலும் அவரை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதே உதயநிதி ஸ்டாலின் தான் இந்துத்துவாவை கொரோனா போன்றதும் கேன்சர் போன்றதும் என்றெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தார். அந்த அளவில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு தலைவர் எதிர்த்து பேசுவதும் அடுத்த தலைவர் ஆதரித்து பேசுவதும் ஒரு வியப்பாக இருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை நிலைப்பாட்டை தான் காண்பிக்கிறது. எது இருப்பினும் எச் ராஜா என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஒரு கடிதம் எழுதி துணை முதலமைச்சராக மு க ஸ்டாலின் மகன் உதயநிதி ஸ்டாலின் நியமிக்க கூடாது என்று போட்டிருக்கிறார். காரணம், அவர் ஹேட் ஸ்பீச் பண்ணியிருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு நிலுவையில் இருப்பதனால் தயவு செய்து அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி தரக்கூடாது என்று கடிதம் எழுதியிருப்பதாக டெல்லி செய்திகள் உலாவுகின்றன. அது இருப்பினும் ஒரே ஒரு வேண்டுகோள், திமுக ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு தேதிகளில் திருச்செந்தூரில் அகில உலக முருகன் மாநாடு நடத்துகிறது. இதையெல்லாம் எதை காண்பிக்கிறது?
ஆ எஸ்.
இந்துத்துவாவை தழுவ வேண்டுமா என்று. ஆக மொத்தம் திராவிட மாடல் என்பது என்ன ஆச்சு? ராமர் திராவிட மாடலைத்தான் செய்து கொண்டிருந்தார் என்றால் ராமனுக்கு எதிரி ராவணன். ராவணன் ஆட்சியா நடக்கிறது தமிழகத்தில். இதே ராமர் ஆட்சியில் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஏழு பேர் சாவார்களா?
ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் எல்லாம் கொலை செய்யப்படுவார்களா ராமர் ஆட்சியில்? இதையெல்லாம் ரகுபதி சொல்வது கேலி குறித்தாக இருக்கிறது. ரகுபதி என்பவர் அதிமுகவில் வந்ததனால் அது திமுகவினுடைய உண்மை பேச்சா அல்லது மாயையாக பேசுகிறார்களா என்று புதிராக இருக்கிறது. ரகுபதி கூடிய விரைவில் சட்ட அமைச்சரிலிருந்து தூக்கி எறியப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. திராவிட கழகம் அவரை எதிர்க்கிறது என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். அவர் அதிமுகவிலிருந்து வந்தவர். அம்மையார் ஜெயலலிதா அமைச்சர்கள் இருந்ததனால் அவர் ஒருவேளை இப்படி பேசியிருக்கலாம், தன் பதவியை பாதுகாப்பதற்காக கூட பேசியிருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதற்கு அடுத்து ஆளுநர் பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆளுநர் அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு மறுபடியும் தமிழ்நாடு வந்து annamalai அவர்களும் அவரை போய் சந்திச்சிருக்காங்க. அந்த சந்திப்போட பின்னணி அப்படிங்கிறது என்ன சார்?
மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்ன என்று கேட்டால், தமிழ்நாட்டில் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய புலனாய்வுத்துறை என்ன கண்டுபிடித்திருக்கிறது என்றால், நாற்பது அல்லது ஐம்பது போராளிகள் தீவிரவாதிகள் தமிழகத்தில் நுழைந்து விட்டார்கள் பாகிஸ்தானிலிருந்து, இலங்கையிலிருந்து. ஐஎஸ்ஐ என்றும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்றும் எஸ்டிபிஐ போன்ற அமைப்புகளிலிருந்து தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு அல்லாமல் பங்கம் படுத்துவதற்கு ஏதோ சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தீவிரமாக இருந்து தத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை குளறுபடி செய்வார்கள் என்று தான் ஆளுநருக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரகசிய தகவல். அதைத்தான் அமித்ஷாவிடம் சொல்லி இருக்கிறார். அமித்ஷாவிடமிருந்து ஒரு தனிப்பட்ட கருத்து, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக என்னென்ன செய்ய வேண்டும் என்றும், போதாத குறைக்கு தர்மபுர ஆதீனம் மற்றும் காஞ்சி காமகோடி பீடாதிபதியினுடைய ஆசிரமம் போன்றவர்கள் எல்லாம் ஹிந்து எதிர்ப்பு சக்திகளுக்கு தமிழகம் இடம் கொடுக்கிறது என்று சொன்ன பின்னணியில் அவர் ஆளுநர் ஆர் என் ரவி அந்த அறிக்கைகள் எல்லாம் ஒன்று சேர்த்து அமித்ஷாவுடன் சார்ந்திருக்கிறார். எது இருப்பினும் அமித்ஷாவுடைய அறிவுரையின்படி அமித்ஷா annamalai கூட்டி இதை சொல்லிவிடுங்கள் என்று ஒரு ரகசிய குறிப்பை சொல்லி இருக்கிறார். அது என்ன என்று annamalai விளக்க வேண்டும். டெல்லியில் அதை புகுந்து புகுந்து பார்த்தாலும் அதனுடைய விவரங்கள் கிடைக்கவில்லை. சென்னையிலே கேட்டு பார்க்கலாம் என்று தான் நினைக்கிறேன். ஒருவேளை annamalai pesu tamizha pesu நேயர்களுக்கு ஒரு சிறப்பு பேட்டி கொடுத்தால் அதில் இந்த விஷயங்கள்லாம் வெளில வந்துவிடும்.
அதற்கு அடுத்து மூன்று மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட்.
நான்கு மாநிலங்கள் நான்கு மாநிலங்கள் ஜம்மு காஷ்மீர் உள்பட
ஓ. பாஜக என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கு சார் தேர்தலை பொறுத்த வரைக்கும்?
ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர். இங்கு பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டை கண்டிப்பாக ஒரு உறுதியுடன் செயல்பட்டு நான்கில் மூன்று வெற்றி பெற்றால்தான் மத்திய அரசாங்கம் நிலைக்கும் என்ற அளவிற்கு பாஜகவினர் தீவிரமாக வேலை செய்து வருகிறார்கள். நேற்று கூட அமித்ஷா மும்பையில் பேசிய பொழுது சரத்பவாரை நிந்தி பேசியிருக்கிறார். மகாராஷ்டிராவில் மீண்டும் பாஜக ஆட்சி வரும் என்று சொல்லியிருக்கிறார். ஏக்நாத் ஷிண்டேயை தான் முதலமைச்சராக முன்மொழிவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் தலைப்பிலிருந்து சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலேயை தான் ஆதரிக்கிறார்கள். ஆக மொத்தம் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் பிளவுபட்டிருப்பதனாலும் மகா விகாஸ் அகாடி என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டு அமைப்பு காங்கிரசிற்கு சாதகமாக இருந்தாலும் சரத்பவார் உத்தவ் தாக்கரேயை முதலமைச்சராக செய்ய ஆசைப்படவில்லை. இது மகாராஷ்டிரா கதை. அது அடுத்தது ஹரியானா. ஹரியானாவில் பாஜக கண்டிப்பாக மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று தான் சைனி என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் சொல்லி வருகிறார். ஹரியானா முதலமைச்சர் மனோகர்லால் கட்டர் அவரை நீக்கி மத்திய அரசாங்கத்தில் மத்திய பண்ணதனால் அவர் மத்திய அரசாங்கத்தில் இருந்தும் டபுள் வேஜட் வெப்பனாக இருப்பார். இரண்டு இலை நிலைப்பாடு, இரட்டை இன்ஜின் என்று சொல்லக்கூடிய டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லுகிறார் மாதிரி இருக்கக்கூடும். இருப்பினும் ஹரியானாவில் கண்டிப்பாக காங்கிரஸ் பிளவுபட்டிருக்கிறது. அதன் மூலமாக ஓம் பிரகாஷ் சௌட்டாலா, அபய் சௌட்டாலா என்று சொல்லக்கூடிய இந்த சௌட்டாலா கும்பல் குடும்பம், அவர் தேவிலாலுடைய மகன் பேரன்கள் தேவிலால், பன்சிலால், பஜன்லால் என்று மூன்று லால்கள் ஹரியானாவை முப்பது நாற்பது வருடம் ஆண்டு கொண்டு இருந்தார்கள் காங்கிரஸ் மூலமாக. அந்த லால் குடும்பம் கடந்த கடந்த பத்து வருடங்களாக தூக்கி எறியப்பட்டு விட்டது. நரேந்திர modi யினுடைய ஆளுமை காரணமாக அங்கு பாஜக பத்து வருடம் சேவை செய்கிறார்கள் பொதுமக்களுக்கு. இந்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரிலும் பாஜக அமோக வெற்றி பெறும் என்று தான் பாஜக பேச்சாளர்கள் சொல்லுகிறார்கள். கங்கா
அங்க ஆப்போட பிரசன்ஸ் எப்படி சார் இருக்கு ஹரியானாவை பொறுத்த வரைக்கும்?
இண்டிபெண்டா போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆப் வந்து ஹரியானா வந்து பஞ்சாப்ல வாஷ் அவுட் ஆன மாதிரி ஹரியானாவில வாஷ் அவுட் ஆயிடும். அவர் எவ்வளவு நாளைக்கு சிறையில் இருக்காரோ அவ்வளவு நாளைக்கு அவருக்கு வாஷ் அவுட் என்பது இம்மினன்ட், எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று.
ஜார்க்கண்ட் சார்?
கண்டிப்பாக சிம்பு சுரேனுடைய மகன் ஹேமந்த் சுரேன் வெற்றி பெறுவார். அங்கு பாஜக ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அங்கு தமிழக தமிழகத்தில் சி பி ராதாகிருஷ்ணன் தான் ஆளுநராக இருக்கிறார். அவருடைய தலைமையில் மீண்டும் ஹேமந்த் சுரேன் வெற்றி பெறுவார். அங்கு காங்கிரஸ் கூட்டணியுடைய அரசாங்கம் தான் அமைக்கும் என்று எக்ஸிட் போல்கள்லாம் தெரிவிக்கின்றன. Ganga, Opinion poll, exit poll அதை தான் தெரிவிக்கிறது.
Okay sir. உங்களோட கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.